வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து எட்டாம் பத்தில் அமைந்த இரண்டாவது பாடல், அதாவது 72வது பாடலை இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து அப்படிங்கிற இந்த நூல் முழுவதுமே சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடிய ஒரு நூல். சேர மன்னர்கள் மொத்தம் 10 பேர். ஒவ்வொருத்தரை பற்றியும் 10 10 பாடல்களாக மொத்தம் 100 பாடல்கள் கொண்டது. ஆனால் இதில் முதல் 10ம் கடைசி 10ம் கிடைக்கல, இடையில் இருக்கக்கூடிய அந்த பத்துகள் மட்டும் கிடச்சிருக்கு. அப்படியாக மொத்தம் 80 பாடல்கள் மட்டும்தான் இந்த பதிற்றுப்பத்தில் இப்போ நம்ம கைக்கு கிடைக்குது. சேர மன்னர்களை தவிர வேறு எந்த மன்னர்களை பற்றிய செய்தியும் இல்லை. அதாவது சேர மன்னர்களை பற்றி மட்டுமே பாடுவதற்காக எழுந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலில் நாம் பார்க்கக்கூடியது எட்டாம் பத்து. இந்த எட்டாம் பத்து அரிசில் கிழார் அப்படிங்கிற ஒரு புலவரால் பாடப்பட்டது. யார் மீது பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற அந்த அரசன் மீது பாடப்பட்டது தான் இந்த எட்டாம் பத்து முழுவதும். அதில் இந்த 72வது பாடல் இது உருத்து எழு வெள்ளம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. உருத்து எழு வெள்ளம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த வெள்ளப்பெருக்கு, அதாவது உலகம் அழியக்கூடிய நேரத்தில் அந்த நீரால் அழியும் இல்லையா, அப்படியே அந்த நீர் திரண்டு அப்படியே அழிக்கும் இல்லையா, அதைத்தான் உருத்து எழு வெள்ளம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. இப்போது இந்த பாடலில் அந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற அரசன் இடத்துல அந்த பகைவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் இந்த பாடல் முழுவதுமே நமக்கு புரிய வைக்குது. இப்போது பாட்டினுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அரிசில் கிழார் என்ன பண்ணுறாருன்னா, பெருஞ்சேரல் இரும்பொறையை புகழ்ந்து பாடுறார். எப்படின்னு பாருங்களேன். மன்னனே, முதல்ல அந்த பாட்டு எப்படி தொடங்குன்னு பார்க்கலாம். இகழ் பெருமையின் படைகோள் அஞ்சார் சூழாது துணிதல் அல்லது வரிது உடன் காவல் எதிரார் கருத்தோர் நாடு என்பதாக தொடங்கி மொத்தம் 16 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது உருத்தி எழு வெள்ளம் அப்படின்னா சிறந்து எழக்கூடிய வெள்ளம், அதாவது கோவப்பட்டு வரக்கூடிய அந்த நீர்ப்பெருக்கு அப்படிங்கிற பொருளில் இந்த உருத்தி எழு வெள்ளம் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ பாட்டினுடைய பொருள் பார்க்கலாம். மன்னனே, உன்னோடு சினந்து, அதாவது உங்கள்கிட்ட கோபம் கொண்டு அந்த பகைவர்கள் தங்களுடைய அறியாமையால் உன்னுடைய குடியில் தோன்றிய மன்னர்கள் இருப்பாங்க இல்லையா, உனக்கு முன்னாடி தோன்றிய மன்னர்கள், அவங்களுக்கெல்லாம் காவல் புரிபவர்களாய் உடன் இருந்தனர். அப்போது இன்னைக்கு உங்களோட பகைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாமே ஒரு காலத்தில் உனக்கு முன்னாடி வாழ்ந்த அரசர்களுக்கெல்லாம் காவல் புரியக்கூடியவர்களாக இருந்தாங்க.
அவர்கள் அப்படிப்பட்ட அந்த பகைவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அறவுரைகளை சொல்லக்கூடிய அமைச்சர்களைப் போலவும் ஒரு ஆராய்ச்சி வலிமையுடைய உன்னுடைய பண்புகளை நன்கு அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். அப்போது உன்னுடைய பகைவர்கள் உனக்கு முன்னாடி தோன்றிய மன்னர்களுக்கெல்லாம் காவல் செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க மக்களை காக்கணும் அப்படிங்கிற அந்த அறிவுரைகளை சொல்லக்கூடிய அமைச்சர்களை போல ஆய்வு வல்லன்மை இல்லாமல் உன்னுடைய பண்புகளை நல்லபடியாக அறியாதவங்களாக அந்த பகைவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோபம் கொண்ட நீ பகைவர்களுடன் அந்த போர் புரிவி இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகிய விழா காலத்தை போல அனைவருக்கும் இன்பம் செய்யும். அப்படிப்பட்ட உனது செயலை நீ நீக்கி செயல்படுகின்றாய். அப்போது நீ போர் புரியக்கூடிய இடம் அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அழகிய விழா மாதிரி இருக்குமா. விழா நடக்கிறப்போ எப்படி ஒரு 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 பரபரப்பு இருக்கும், விழா நடக்கும்போது எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அப்படி போல் இருக்கும். ஆனால் அனைவருக்கும் இன்பம் செய்யக்கூடிய அந்த உன்னுடைய செயலை மட்டும் நீ நீக்கி விடுற, உன்னுடைய செயலை நீ செய்வது கிடையாது. இந்த உயிர்கள் எல்லாம் இறந்து அழியும். எப்போன்னா ஊழிக்காலம். ஊழிக்காலம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு யுகத்தினுடைய முடிவு, ஒரு அதோட எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட அந்த உயிர்களெல்லாம் இறந்து அழியக்கூடிய அந்த ஊழிக்காலத்தினுடைய முடிவில் அந்த நிலத்தினுடைய பாரத்தை, அந்த பூமாதேவிக்கு பாரம் போகணும் இல்லையா, பூமாதேவியினால் அத்தனை உயிர்களையுமே சுமந்திருக்க முடியாது. அப்போ குறிப்பிட்ட காலத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லாமே அழியணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சினம் கொண்டு அந்த நீர் பெருக்கு, அந்த வெள்ளம் வந்து அப்படியே பெருகி வரும். அப்படி அந்த வெள்ளம் பெருகி வரும்போது அந்த எல்லா திசைகள்லையும் அந்த எல்லை இல்லாத திசைகளில் அப்படியே இருள் பரவுமா. அப்போ அந்த இருளை போக்கணும் அப்படிங்கிறக்காக, அந்த வெள்ளத்தை அழிக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த கதிரவனுடைய கூட்டத்திலிருந்து சிவந்த ஒளியோடு தோன்றக்கூடிய வடவை தீயினை போன்று விளங்குகின்றாய். அப்போ அந்த ஊழிக்காலத்தினுடைய முடிவில் அந்த பூமியினுடைய பாரத்தை தீர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அப்படியே ஒரு பெரு வெள்ளம் வருமா. அந்த பெரு வெள்ளம் வரும்போது எல்லா பகுதியிலையுமே இருள் சூழ்ந்து இருக்கும். அப்போ அந்த இருளை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக கதிரவனுடைய கூட்டத்திலிருந்து வரக்கூடியது வடவை தீ. இந்த வடவை தீ அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பெண் குதிரையினுடைய முகம் போல இருக்குமா, அதாவது உள்ளிருந்து எழுந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வடவை தீயை போய் நீ விளங்குகின்றாய். உன்னுடைய பகைவர்கள் அதையும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். உன்னுடைய பகைவர்களுக்கு அதுவும் புரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த பகைவர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, தாம் கொண்ட பகை பெரிதாக உள்ளதை ஆராயாமல், அதாவது உங்கள்கிட்ட வந்து பகைச்சிக்கிட்டா அவங்களால வாழ முடியாது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காம துணிவு இல்லாமல் அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. உன்னுடைய பகைவர்கள் உன்னுடைய வலிமை என்ன, நீ எந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தவன் அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க நினைக்கக்கூடியவங்களாவே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, உன்னுடைய பகைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கூடி வர்றாங்க. ஆனால் அப்படி கூடி வந்தாலும் நிச்சயமாக உன்னை ஜெயிக்கவே முடியாது. அவங்க வந்து தங்களுடைய நாடுகளை காக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த நாட்டை காப்பதற்கு உரிய அந்த ஆற்றல் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அப்போது நீ எந்த அளவுக்கு திறமைசாலி, எந்த அளவுக்கு நீ ஆற்றல் வாய்ந்தவன் அப்படிங்கிறத உணராமல் இருக்கிற காரணத்தினால தான் உன்னுடைய பகைவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உன்னை எதிர்க்க வருகிறார்கள். ஆனால் உன்னை எதிர்த்து வந்தால் நீ எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவ, ஒரே சமயத்தில் அழித்து விடுவாய். அந்த ஆற்றலை புரியக்கூடிய அந்த வலிமை இல்லாதவர்களாக உன்னுடைய பகைவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மன்னன் வந்து எந்த அளவுக்கு வலிமையானவன், அதே சமயம் பகைவர்களை எப்படியெல்லாம் அழிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அது மட்டும் இல்லாமல் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லாதவர்களாக இந்த பகைவர்களெல்லாம் இருக்கிறாங்க. அதாவது மன்னனுடைய அந்த ஆற்றலும் அவனுடைய வெற்றி சிறப்பும் தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மன்னனுடைய செயலுக்கு ஈடாக அந்த சினந்து எழுகின்ற வெள்ளம், அதாவது கோபம் கொண்டு வரக்கூடிய ஒரு வெள்ளம் அப்படிங்கிற தலைப்பில் தான் அந்த உருத்தியல் வெள்ளம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாட்டினுடைய தலைப்புமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொடர். இதுலேயே பாருங்களேன், உருத்தியல் வெள்ளம் அப்படிங்கிற ஒரு தொடர் உண்டு. அதையவே தான் பாட்டுக்கு தலைப்பாக வைத்திருப்பாங்க. அப்போது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உன்னோடு சிறந்து மாறுபட்ட பகைவர்கள் தன்னுடைய அறியாமை மிகுதியால் உன்னுடைய குடிகளை, அதாவது உன்னுடைய குலத்தில் தோன்றிய மன்னர்களுக்கு காவல் புரியக்கூடியவங்களாக முதல்ல இருந்தாங்க. அதே சமயம் அந்த பகைவர்கள் மக்களை காக்கணும் அப்படிங்கிற அறவுரைகளை சொல்லக்கூடிய அந்த அமைச்சர்களை போல அந்த ஆய்வு வன்மையுடைய உன்னுடைய பண்புகளை நல்லபடியாக அறியாதவங்களாகவும் இருக்கிறாங்க. அந்த எதிரிகள் அறியலை, தெரிஞ்சுக்கல. சினம் பொருந்திய நீ சினம் கொள்ளுமாறு செய்த பகைவர்களுடன் போர் புரியக்கூடிய அந்த இடத்துல அழகிய விழாவை போல அனைவருக்கும் இன்பம் செய்யக்கூடிய உனது செயலை நீக்கி செயல்படுகின்றாய். விழா காலத்தில் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, ஆனால் அது இல்லாமல் நீ வந்து செயல்படுகிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் உயிர்களெல்லாம் இறந்து போகிற மாதிரி, உயிர்களெல்லாம் இறந்து போகிற மாதிரி அந்த ஊழி காலத்தினுடைய முடிவில் அந்த பூமியினுடைய பாரத்தை போக்கணும் அப்படிங்கிறக்காக நீர் பரவி அந்த அலைகளெல்லாம் பெருகி அந்த வெள்ளம் வரும். அது வந்து எல்லாம் அந்த வெள்ளம் வரக்கூடிய நேரத்தில் எல்லா திசைகளிலும் இருள் பரவும். அந்த வெள்ளத்தை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த கதிரவனுடைய கூட்டத்தில் வரக்கூடிய வடவை தீ மாதிரி நீ இருக்கிற. உன்னுடைய பகைவர்கள் அதையும் தெரிஞ்சுக்காதவங்களாக இருக்கிறாங்க. அந்த பகைவர்கள் உன் மேலே வச்சிருக்கக்கூடிய பகை பெரிதாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளாமல் படையெடுத்து துணிவு இல்லாமல் ஒன்று சேர்ந்து வர்றாங்க. அப்படி ஒன்று சேர்ந்து வர்றதுனால தங்களுடைய நாடுகளை காப்பதற்கு இயலாதவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். உன்னை எதிர்த்தா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத உணராமல் உன்னை எதிர்த்து வருகிறார்கள். ஆனால் நிச்சயமாக நீ மட்டும்தான் இதில் வெல்லக்கூடியவனாக இருப்பாய் அப்படிங்கிறதாக பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.